ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். ஜீவ அன்பின்கரம் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் இன்றைக்கு தான் எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருப்பீர்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை லைக் பண்ணிட்டு போங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். மறக்காமல் அதை செய்யுங்க மக்களே. இன்று வரையும் ஜீவ அன்பின்கரம் வீடு கட்டுமான பணியிலே 173வது வீட்டை களுவங்கேணி பகுதியிலே ஒரு மாற்றுத்திறனாளியான ஒரு அண்ணனுக்கு வந்து அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். யார் என்று சொன்னால் ஆஸ்திரேலியா தேசத்தில் இருக்கிற சிவகுமாரன் அண்ணன் குடும்பத்தினர் இந்த நிதி உதவியை வழங்கியிருக்கிறார்கள். இதுக்கு உறுதுணையாக இருந்த மக்கள் நாயகன் யூடியூப் சேனல் சஜிப்புக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் எங்களுடைய ஜீவ அன்பின் கரத்தினுடைய உபதலைவர் சீலன் போய் அதை சிறப்பாக செய்து முடித்திருக்கின்றார். அவருக்கும் ஜீவ அன்பின்கரம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறதோடு தொடர்ந்து எங்களுடைய பணி வடக்கு கிழக்கிலே நாங்கள் அநேக வேலை திட்டங்களை செய்து வருகிறோம். அந்த வகையிலே மலசல கூடம், வீடு, வாழ்வாதார உதவிகள் மற்றும் நிரந்தரமான ஒரு வாழ்வாதாரமான தையல் பயிற்சிகளை நாங்கள் அமைத்து கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இந்த நாளில ஜீவ அன்புங்கரம் இந்த அண்ணனை பாருங்கோ, அவருக்கு காலையிலாது கையிலையும் காலிலையும் தான் நடப்பார். உண்மையிலேயே அந்த குடும்பத்தை உண்மையிலேயே தலை சல்யூட் தான் நாங்கள் சொல்றோம். ஏன்னு சொன்னால் அந்த சிவகுமாரன் அண்ணா வந்து ஒரு மலசுல கூடம் கட்டி கொடுத்தவர். அவர்களுக்கு ஜீவ ஊடாக கட்டி கொடுத்தாலும் அவருடைய அவருக்கு ஏதாவது ஒரு வீடை கட்டி கொடுக்கும் வெயில் ஒரு வனாந்தரமான ஒரு சூழ்நிலையில அந்த அண்ணன் அந்த கை கொதிக்க கொதிக்க அந்த நடந்து திரிறதை நீங்க பார்ப்பீங்க. அவர் அந்த மணல் பிரதேசத்துல காலில் கையிலேருந்து தான் நடக்கிறார். அதுக்கு ஒரு குடும்பத்தினர் சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்கணும், 3 சில்லி சைக்கிள். அதையும் வந்து அவருக்கு அதுல இது பண்ணினோம். அதோட ஜீவோட்டு அன்புங்கிறோம் அவருக்கு ஒரு சொல், அவருக்கு தெரியாது, அவர் பார்க்குறாரோ தெரியாது வீடியோ. ஆனாலும் அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று செய்ய போறோம். அந்த சைக்கிள் விடுவதற்கு அவர் சொல்லியிருந்தார் ஒரு கொட்டில் ஒன்று தேவை என்று. அதை நாங்கள் அமைத்து கொடுத்து அந்த அண்ணனுக்கான அந்த வேலை திட்டத்தை செஞ்சு வருகிற நாட்கள்ல வேலையை ஆரம்பிக்க இருக்கிறோம். தொடர்ந்து ஜீவ அன்புங்கரத்தினுடைய பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்திலையும் சரி வடக்கிலையும் சரி, அதை தொடர்ந்து எல்லா இடமும் நாங்கள் வேலை செய்கிறோம். இனி வார நாட்கள்ல எல்லா வீடுகளும் திறக்கிற வேலை நடக்க போகுது. எல்லா வீடும் கட்டி முடிஞ்சுது, சரிதானே மக்களே? கட்டி முடிஞ்சுது, கூரை அடிச்சாச்சு. சில வீடு பூச்சி வேலை நடந்துட்டு இருக்கு. வார 6வது மாசத்துல இருந்து வீடெல்லாம் ஓப்பனிங் என்டர்டைன்மெண்ட் ஓப்பனிங் தான். எல்லா வீடும் ஓப்பன் பண்றான் வேலை. எங்களை நேசிக்கிற எல்லா உறவுகளுக்கும், எங்களுக்கு புலத்தில இருந்து உதவிகளை நம்பி வாரி வழங்கி கொண்டிருக்கிற எல்லா சொந்தங்களுக்கும் ஜீவ அன்புங்கரம் நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறேன். தொடர்ந்து எங்களோடு பயணிங்க. உங்களுக்கு உதவி செய்ய வேணுமா இருந்தால் எங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. இலங்கையில் இருக்கிற எந்த பகுதிகளிலும் நாங்கள் உங்களுக்கு அந்த சேவையை செய்து உங்களுக்கு தருவோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்களே நன்றி. தொடர்ந்து எங்களுடைய சேனலுக்கு ஆதரவு வழங்குங்கள். முகநூல், யூடியூப் மற்றும் எங்கள் இணையதளங்களையும் போய் பாருங்க. நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் அன்பு சகோதரன் ஜெஜீவன்.
சிவகுமார் குடும்பத்தினருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சிவகுமார் தம்பதியினர் வந்து எங்களுடைய யூடியூப் சேனல், அதாவது மக்கள் நாயகன் சதீப் என்று சொல்ற யூடியூப் சேனலூடாக உதவியை எங்களுக்கு பெற்று தந்திருக்கின்றார். அந்த வகையில் ஜீவ அன்பின்கரம் முற்று முழுதாக இதை நிர்மாண வேலையை பொறுப்படுத்தி நாங்கள் செய்து கொடுக்க இன்றைய நாள் அடிக்கல் நாட்ட வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த உதவியை செய்த ஆஸ்திரேலியா காணப்படுகின்ற அந்த அண்ணாவுக்கும் இதை பெற்றுக்கொண்டு வந்த சதீப் சகோதரத்துக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இலங்கை தேசத்திலே நம்முடைய மக்கள், தமிழ் மக்கள் அநேகம் ஆயிரம் பேர் இப்படியான கஷ்டமான நிலைக்கு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேணும். நீங்கள் செய்கின்ற உதவி உங்களையும் உங்கள் எதிர்கால சந்ததியினரையும் உங்கள் குடும்பத்தையும் சிறப்பாக வாழ வைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவே உதவுங்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது கடவுள் நிறைவாக உங்களை என்ன செய்வார், நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆகவே இப்படியான தேவையில் உள்ள மக்களுக்கு உதவி செய்யுங்கள். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதே உள்ள ஏழைகளுக்கு, எளியவர்களுக்கு உதவி செய்யும் போது நாம் நிச்சயமாக சந்தோஷமாக வாழ முடியும். ஏழைகள் சிரிப்பிலே நாங்கள் சந்தோஷத்தையும் கடவுளையும் காணலாம். ஆகவே ஏழைகளை மகிழ்ச்சிப்படுத்துவது சமூக சேவையாளர்களாகிய எங்களது கடமையும் உதவி செய்யக்கூடிய நிலையில் உள்ள செல்வந்தர்களாகிய உங்களது கடமையும் ஆகும். ஆகவே மீண்டும் ஒரு முறை ஆஸ்திரேலியா தேசத்தில் காணப்படுகின்ற அந்த சிவகுமார் அண்ணாவுக்கும் இதை களுவங்கேணி இடத்துக்கு இந்த உதவியை கொண்டு வந்த யூடியூப் சேனல் மக்கள் நாயகன் சதீப் சகோதரத்துக்கும் ஜீவஊற்று அன்பின்கரம் சார்பிலே நன்றியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
உண்மையிலே நன்றி. பார்த்துட்டீங்கன்னா அண்ணாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜீவ ஊற்று அன்பின் கரம் என்கின்ற ஒரு நிறுவனத்தை வந்து நிறுவி வடகிழக்கில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து சமமான முறையில் அந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்டோ இல்லை வேறு வழிகள்லையோ எங்கே வறுமை இருக்குது, எங்கே யார் கஷ்டப்படுறாங்கன்றதை தேடி அறிஞ்சு அவங்களோட ஊடாக வந்து நிறைய சேவைகளை செய்து கொண்டு வராங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இப்போ நாங்கள் வந்து யூடியூப் சேனல் ஊடாக சில சில உதவிகளை பெற்று கொடுத்தாலும், உதாரணத்துக்கு ஒரு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், 5 லட்சம் ரூபாய் ஒரு வீடு நம்ம கட்டி கொடுக்கணுமா இருந்தால் 5 லட்சம் ரூபாய்க்குள்ளே செய்து கொடுக்க முடியாது. அப்போ அந்த வகையில் பெல்ஜியத்தில் இருக்கக்கூடிய ஜெஜீவன் என்கின்ற அண்ணா மற்றது இந்த ஜீவ ஊற்று அன்பின்கரத்தின் ஊடாக வந்து மேலதிகமாகவும் பணம் வசதி தேவைப்பட்டால் அவர்களே வந்து அந்த நிறுவனத்தினூடாக மேலதிகமான அந்த செலவுகளை ஏற்று செய்து கொடுக்கிறது வந்து உண்மையிலே பாராட்டத்தக்க விடயம் அண்ணா. அதுக்கு மிச்சம் உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள்.
நன்றிகள்.
உண்மையிலே சந்தோஷம்.
ஓகே, thank you.
இந்த மாதிரி வீடியோ சந்திப்போம் என்னண்ணா.
இன்னொரு சந்திப்போம். பாய்.
அப்போ நாங்கள் இந்த வீட்டுக்குரிய கல்லை வந்து வைக்க போகிறோம். அப்போ அண்ணாவுடைய கொஞ்சம் பேசுவோம், சீலன் அண்ணாவை. வணக்கம் சீலன் அண்ணா, எப்படி சுகமாக இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம். நல்ல சுகம்.
இப்போ இரண்டாவது வேலை திட்டமாக வந்து ரெண்டாவது வேலை திட்டம்னு சொன்னால் இப்போ நிறைய வேலை திட்டம் நம்ம செஞ்சிருக்கோம், மனசில் உடம்பெல்லாம் கட்டியிருக்கோம். அந்த வகையில் இப்போ வீடு வந்து ரெண்டாவது வீடு என்ன?
யா,
அப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நல்ல உங்களோட சேவை வந்து என்ன சொல்கிறது, அளப்பரிய சேவை. இப்போது இப்போ தனி மனிதர்கள் உதவுவதென்பது மிகவும் அரிதாய் போன்றது. ஆனாலும் இந்த காலத்தில் ஒரு தனி மனிதனாக நீங்கள் பல இடங்களுக்கு பயணம் செய்து உதவிகள் கோருகின்ற மக்களை தேடிச் சென்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை கேட்டறிந்து அதை நீங்கள் கொடுக்கக்கூடியவரிடம் சென்றடை வைத்து அந்த கிடைக்கப்படுற பணத்தில் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் என்ன உங்களோட நேரத்தை செலவழித்து காலத்தை செலவழித்து இதில் செய்கிறது, இதுக்குரிய பலனை நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு நிச்சயமாக தருவார் உங்களோட வாழ்க்கையில் எதிர்காலத்தில்.
நம்ம வந்து என்ன இப்போ எப்படியான அந்த அண்ணாவங்களை வந்து இனம் கண்டு வெளிப்படுத்துறது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. அப்போ நமக்கு அந்த உதவி திட்டங்களை செய்கிறது நம்முடைய புலம்பெயர்ந்த உறவுகள் தான். அவங்களுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள். அதுலேயும் இப்போ இந்த உதவியை செய்திருக்கின்ற இந்த சிவகுமார் தருண் என்கின்ற அவங்களுடைய குடும்பத்துக்கு வந்து அனைத்து பலனுமே போய் சேரணும் என்று நாங்களும் பிரார்த்திச்சு கொள்கின்றோம். அது மட்டும் இல்லை, இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரம் என்கின்ற இந்த நிறுவனத்தை, இந்த ஃபவுண்டேஷனை வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற ஜெஜீவன் அண்ணா பெல்ஜியத்திலிருந்து, அவருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நான் சொல்லிக்கொள்கிறேன் இந்த இடத்துல அவருக்கு வந்து ஒரு கால் இல்லை, காலை வந்து சில சில பிரச்சனைகளை வந்து இழந்துட்டார் ஆரம்பத்தில் அந்த யுத்த பிரச்சனைகளுக்குள்ள. அப்போ உண்மையிலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்கள் ஊடாகவும் நிறைய உதவி திட்டங்கள் இடம்பெற்று கொண்டிருக்குது. அப்போ அதுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றி அண்ணா உங்களுக்கு. ஏன்னா நீங்களும் வந்து சேவை செய்தாலும் அது இப்போ ஒரு மறைமுகமாக இருக்குது. இப்போ தான் எங்களுடைய யூடியூப் சேனல் ஊடாக வந்து நாங்களும் தெரியப்படுத்துகிறோம். ஏன்னா
நிச்சயமாக நாங்கள் கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாக இந்த உதவி திட்டங்களை வடகிழக்கங்களில் செய்து கொண்டு வருகின்றோம்.
ம்
அதே நேரம் வீட்டு திட்டம் என்று சொல்லி நாங்கள் கிட்டத்தட்ட இன்றைக்கு 173வது வீட்டுக்கு அடிக்கல் வைக்க போகின்றோம்.
ம்
அப்போ நாங்கள் அளப்பரிய சேவைகளை செய்து வந்தாலும் இப்போது நாங்கள் முதல் யூடியூப் அல்லது சோஷியல் மீடியாஸில் போடுறது குறைவு. தற்போது நாங்கள் யூடியூப்ஸில் போட்டு அதை நிறைய மக்களை தெரியப்படுத்தி அதன் மூலம் நாங்கள் சில வேளை அதை பார்க்கின்றவர்கள் எங்கள் ஜீவ அன்பிங்கரத்தின் மூலமாக உதவிகளை கொண்டு வர முடியும்.
ம் ஆமாம்.
ஆகவே அப்படியான உதவிகளை செய்கின்ற உங்களை போல யூடியூபர்ஸுக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ம் சரி, ஓகே, நன்றி அண்ணா. அந்த வகையில் இந்த வீடியோ வந்து பெல்ஜியத்திலிருந்து ஜெஜீவன் அண்ணா பார்த்து கொண்டிருப்பார். உங்களுக்கும் நன்றிகள் அண்ணா. உங்களுடைய அந்த நிறுவனம் மென்மேலும் வளர்ந்து இந்த சேவை மட்டும் இல்லாமல் இன்னும் அளப்பரிய சேவைகளை வந்து நீங்கள் செய்ய வேண்டும் என்று நாங்களும் வந்து எங்களுடைய மக்கள் நாய் உறவுகள் சார்பாக வேண்டிக் கொள்கின்றோம். அப்போ அம்மா வேற சொன்னாங்கம்மா அண்ணா.
அம்மா இன்னும் காணவில்லை. இன்னும் காண ஆள் போன ஆளை இன்னும் காணவில்லை.
ஆ ஆ, அடுத்தது இப்போ ஜோதிலிங்கம் அண்ணா வந்து இப்போ காலையில் சாப்பிட்டீங்களா?
இப்போ சாப்பிடுது.
ம்.
இந்த இருக்கேன் இன்னும் கொஞ்சத்தால இது கொஞ்சம் போகணும் சைக்கிள்.
ம். எங்கே போகிறீங்க?
இது வெட்டு முடி வெட்ட போகணும்.
ஆ, முடிவிட்டு போகிறீங்க சைக்கிளில்? ஆ.
ஓ, முடி வெட்ட போகணும். சொன்னாங்க இப்போ வர மாட்டாங்க, நீ சொன்னாங்க போகணும்.
ஆ ஆ ஆ.
இப்படியா?
சரி, அப்படி சரிச்சு வைங்கண்ணா பாடத்தில். ம் ம் ஓகே. எல்லாம் நல்லபடியாக முடிய. ம், சரி வைங்க. சரி, ஓகே. ம், அண்ணா வைங்கண்ணா.
அலுமினியா எனக்கு யார?